Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். எப்படியாவது சிவாவுக்கும் சிந்துக்கும் நடந்த கல்யாணம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டம், நிறைய பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஊர்க்காரங்களாம் இருக்கிறாங்க. இப்போ அன்னபூர்ணி ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சினேகா பேசிக்கிட்டு இருக்கிறத நிறுத்துங்க, என்ன இது இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கத்து கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கத்து ஆறுமுகம், ஏம்மா இவங்க சொல்கிறதெல்லாம் போய் சீக்கிரமாக இந்த பஞ்சாயத்தை முடிச்சு வைங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் சம்மந்தப்பட்ட சிவாவும் சிந்துவும் கடந்த ஒரு வாரமாக நடக்கிற இந்த விஷயத்தில் அப்படியே அமைதியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா அன்னபூர்ணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சினேகாவோட அப்பா தேவராஜன் பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் ரொம்ப பாயிண்டாக தான் பேசுகிறாரு. இந்த மாதிரி சிந்து மேலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இந்த விஷயத்துக்கு உண்டான உண்மை அல்லது பொய்ன்னு ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியதானே, வாய் மூடி மட்டும் ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்னேகாவும் அதே விஷயத்தை பேசுகிறாங்க. நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மகா வந்து கிடைக்கிற சந்தர்ப்பத்தெல்லாம் இந்த விஷயம் பொய், என் பிள்ளை வாழ்க்கையை காப்பாற்றுங்க அக்கா, நீங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேசி அவங்க ஒரு பக்கத்து ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படியா இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சுல்லான் வந்து அழுதுகிட்டு தான் நின்றுட்டு இருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீ சொன்னதெல்லாம், அதாவது இவன் நீங்கள் சொன்னதெல்லாம் பொய்ன்னு தானே சொல்கிற, அந்த விஷயத்தை வந்து சுல்லானோட தலையில் அடித்து சத்தியம் பண்ணி பொய்ன்னு சொல்லிடு, உங்கள் அப்பா சொன்னதெல்லாம் உண்மையாயிடும் அப்படி இப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ணி இப்போ பேசுகிறாங்க. இப்போ சத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுமேவே சிந்து அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் அதை பிடிச்சிக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா மகாவாக இருக்கட்டும், தேவராஜனாக இருக்கட்டும், சினேகாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி வளைச்சி வளைச்சி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா இவங்களுக்கு, அதாவது அன்னபூர்ணி, இந்த பக்கத்து பைரவி, இவங்களுக்கெல்லாம் கோவம் வந்துடுது. அதனால் வந்து சிந்துக்கிட்ட உன் மேலே தப்பு இல்லைல்ல, அப்புறம் என்ன பயப்படுற, போய் நேராக போய் சத்தியம் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்னேகா வந்து அவளாலாம் வந்து சத்தியம் பண்ண மாட்டா, நீங்களே அவங்க கையை இழுத்து கொண்டு வந்து சுல்லானோட தலையில் வச்சு சத்தியம் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மகா வந்து சிந்துவோட கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னா சிவா கிட்ட ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, ஒழுங்கு மரியாதையாக அந்த விஷயத்தில் உண்மையை சொல்லணும் தேவராஜனும் பேசுகிறாங்க. எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது சிவாவும் அமைதியாக தான் இருக்கிறாரு. இப்படியா ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஊர்க்காரங்களாம் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க சத்தியம் பண்ண சொல்லி. இப்போ சிந்துவால் ஒன்றுமே சொல்ல முடியல, அப்படியே அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. சுல்லான் வந்து அழுதுகிட்டு இருக்காரு. அதோட பார்த்தோம்னா இன்னைக்கான எபிசோடு முடிச்சிட்டாங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோம்னா தொடர்ந்து அந்த கையை கொண்டு வந்து அதாவது சினேகா சொன்னதுனால சிந்தோட கையை கொண்டு வந்து சுல்லானோட தலையில் வச்சு சத்தியம் பண்ணுங்கிற மாதிரி கையை வச்சு இழுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நாளைக்கான ப்ரொமோவும் காட்டியிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கை பக்கத்தில் வந்துடுது, சிந்து அப்படியே ஒரு மாதிரி பயப்படுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. இப்போ கடைசி நேரத்தில் கண்டிப்பாக வந்து சிவா வந்து சிந்துவோட கையை பிடிச்சிருவார். இதுதான் வந்து கதையில் நம்ம எதிர்பார்க்குற ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்ட்டாக இருக்க போது. இதுக்கப்புறம் கண்டிப்பாக சிவா பேசுவார். இனிமேவும் சிவா பேசாமல் இருக்க போகிறது கிடையாது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.